வா என் தங்கமே, இந்த அம்மா அழைத்ததும் நீ வந்து விட்டாயா? உன் வெற்றி வாகை சூட்டுவதற்கான நேரத்தையும் காலத்தையும் குறித்து விட்டுத்தான் வந்திருக்கின்றேன். எவ்வளவு காலம் தனிமையின் போராட்டத்தை முன்னெடுத்து சென்று கொண்டிருப்பாய்? எவ்வளவு காலம்தான் இந்த வருத்தத்தையும் சோதனையும் நீ இங்கு முன்னெடுத்து சென்று கொண்டிருப்பாய்? அந்த சோதனையும் வேதனையும் தாண்டி நீ ஜெயிக்கின்ற காலத்தை எட்ட வேண்டும் அல்லவா? அந்த காலத்தில் உனக்கான வெற்றியை தருவதற்காகத்தான் இந்த தாய் வராகி நான் வந்து இருக்கின்றேன். உன் மனதில் இருப்பதை என்னிடத்தில் ஒப்படைத்து விடு. நல்லதாக நடக்க வேண்டும், நன்மையானதாக நடக்க வேண்டும் என்று நான் உன்னிடம் சொல்லிக் கொண்டு இருக்கும் போதெல்லாம் நீ என்னை நம்பி மறுத்து கொண்டு இருந்தாய். இப்போது நான் சொன்ன அந்த நேரம் வந்து விட்டது. நீ யாரை சந்திக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தாயோ, யாருக்காக உன் வாழ்க்கையை இங்கு வாழ்ந்து கொண்டிருந்தாயோ, அந்த உள்ள முருக தவித்தவரை இப்பொழுது சந்திக்கத்தான் போகிறாய். அவரே உன்னை தேடி வந்து சந்திக்கப் போகும் தருணத்தை நெருங்கிவிட்டாய். உன் மனதில் இருப்பதை நீ என்னிடத்தில் ஒப்படைத்து விடு. உனக்கான ஒவ்வொரு வேலையும் நான் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கும் போது நடக்கின்ற விஷயத்தில் எல்லாம் இனி நல்லதுதான் நடக்கப் போகிறது. என் தங்க பிள்ளையே, சோகத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றாயோ, சோதனையோடு இருந்து கொண்டிருக்கின்றாயோ, அந்த கண்ணீர் கடலில் தத்தளிக்க விட்டு விட்டேனோ என்று கண் கலங்க வேண்டாம். முன்பெல்லாம் உன்னிடம் யாரும் அழைக்காமல் வந்து பேசிக்கொண்டே இருந்தார்கள். நீ அழைக்காமலே அவர்கள் பாசத்தோடும் அக்கறையோடும் உன்னை நலம் விசாரித்து கொண்டிருந்தார்கள். நீ அழைக்காமலே அவர் அவர்களுடைய விஷயத்தை பகிர்ந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இப்பொழுது நீ அழைத்தால் கூட அவர்கள் வருவதற்கு அங்கு தயாராக இல்லை. ஏனென்றால் என் பிள்ளைகளுக்கு இடையில் ஒரு சிக்கல் வந்து விட்டது. அந்த சிக்கலின் விளிம்பிலே தவித்து கொண்டு இருக்கும்போது உன்னை யாரென்றே தெரியாமல் இங்கு சென்று விட்டார்களே என்று உன் மனம் நொறுங்கிக் கொண்டிருக்கின்றது. ஆனால் இந்த தாயை நம்பி வந்து விட்டாய். இந்த தாயை நம்பி வந்தவரை நான் ஒரு பொழுதும் கைவிடும் எண்ணம் எனக்கு கிடையவே கிடையாது. நல்லதற்கு எப்பொழுதுமே நன்மையான விஷயத்தை நான் நடத்தி தருவேன் என்று சொன்னேன் அல்லவா? இத்துணை காலமாக உன் கரும வினையினை தான் கழித்து கொண்டு இருந்தாய். அந்த கருமாக்கள் கரையும் போதுதான் தேவையில்லாத பிரச்சனையும் கஷ்டமும் உன்னுள் வந்து கொண்டு இருந்தது. ஆனால் இப்பொழுது உன் புண்ணிய காலத்திற்குள் நீ அடியெடுத்து வைத்து விட்டாய். எந்த ஒன்றிற்காக நீ காத்து கொண்டிருந்தாயோ, யாருக்காக நீ காத்து கொண்டு இருந்தாயோ, அவரே உன்னை வந்து சேரும் தருணம் வந்தடையும் போது நீ எதற்காகவும் மனம் வருத்தம் அடையவே வேண்டாம். என் பிள்ளையே, உன்னை ஒவ்வொரு நொடி பொழுதும் கண்காணித்து கொண்டிருக்கின்றேன். உனக்கான காரியத்தில் உன்னை எப்படியாவது கரை சேர்க்க வேண்டும் என்றுதான் உன் கரத்தை பற்றி இருக்கின்றேன். நீயோ அது சரியில்லை, இது சரியில்லை என்று சொல்லிக் கொண்டிருக்காதே. எது சரி இருந்தாலும் இல்லாவிட்டாலும் சரி, உனக்கான வெற்றியை சூடுவதற்கு நீ தயாராக இருக்கும்போது நீ எதை நினைத்தும் கலங்காதே. உனக்குள் இருக்கும் உன்னை மட்டுமே நீ நிலைநிறுத்திக்கொள். யார் என்ன சொன்னாலும் நீ இந்த தாயின் மீது கொண்ட நம்பிக்கையும் உனக்கான நம்பிக்கையில் இருந்தும் நீ விலகி விடாதே. அவர் அப்படித்தான் என்று நகர்ந்து கொண்டே இரு. நீ நல்லதை செய்தாலும் மற்றவர்கள் உனக்கு குறை கூற வேண்டும் என்று நினைத்து விட்டால் குறையை மட்டும்தான் கூறிக்கொண்டு இருப்பார்கள். அதனால் மற்றதை பற்றியும் மாற்றத்தை பற்றி எல்லாம் நீ கண்கலங்கி இருக்க வேண்டாம். என் பிள்ளையே, உனக்குள் ஒவ்வொரு விஷயத்தையும் நான் செதுக்கிக் கொண்டு இருக்கின்றேன். இப்பொழுது முழுமை பெறும் தருணத்திற்கு நான் வந்து கொண்டு இருக்கும் போது நீ மன வருத்தம் அடையவே வேண்டாம். கவலைகள் நிறைந்த விஷயத்தை எல்லாம் என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டு நீ எதிர்மறையான எண்ணங்களை எல்லாம் விட்டொழித்து விட்டு நேர்மறையான எண்ணத்திற்கு என்னை இங்கு கொண்டு வந்து விட்டாய். சற்றும் இனி உனக்கு யோசிக்கப் போவதே இல்லை. நல்லது நடத்தி தர இந்த தாய்வராகி இருக்கும் போது எல்லாம் இனி உனக்கு நல்லதை நானே நடத்தி தருவேன் என் பிள்ளையே.
முடிவினை நீ எடுத்துக்கொள்ளும் போது வாழ்க்கையை தைரியமாக வாழ கற்றுக்கொண்டால் மட்டும்தானே அதில் எதிர்கொள்கின்ற பிரச்சனைகளை நீ எதிர்கொள்ள முடியும். அதையெல்லாம் விட்டுவிட்டு பயந்து ஓடி ஒளிந்து கொண்டிருந்தால் அந்த ஓடுவதும் ஒளிவதும் மட்டும்தான் உன் வாழ்க்கையில் மிச்சமாகி கொண்டு இருக்கும். என் பிள்ளையே, நேரமும் காலமும் இங்கு யாருக்காகவும் எதற்காகவும் நிற்கப் போவது கிடையாது. இந்த வாராகி உனக்கு வாக்கு தரும்போது என்ன சொல்லி தந்திருக்கின்றேன்? உன் மனதில் உள்ள காரியத்தை நான் நினைத்தவாறே செய்து முடித்து தரப்போகிறேன் என்று சொன்ன பிறகும் எதற்காக தங்கமே நீ அங்கு எதை எதையோ நினைத்து கவலைப்படுகிறாய்? ஏற்றங்கள் இரக்கங்கள் இருக்கத்தான் செய்யும். நாம் வாழ்க்கையின் கால சக்கரத்தில் அல்லவா இங்கு சுழன்று கொண்டிருக்கின்றோம். இந்த சுழற்சியில் நான் உனக்கான ஒவ்வொரு விஷயத்தையும் நான் தந்து கொண்டு இருக்கும் பொழுது நீ எதற்கும் எதை நினைத்துமே வருத்தப்படவே வேண்டாம். மனதில் இருக்கின்ற மனதில் பட்ட காயங்கள் அங்கு தீரத்தான் போகிறது. அதற்கு தீர்வினை மட்டுமல்ல, மாமருந்தாக இந்த வாராகி என்னை நான் வந்து இருக்கும் பொழுது நீ எதற்கு தங்கமே மனமருந்திக் கொண்டே இருக்கின்றாய்? மாற்றங்களை தேடி என் பிள்ளைகள் அலைந்து கொண்டு இருக்கும் போது நான் உனக்கான விஷயத்தை உன்னிடத்தில் ஒப்படைக்காமல் இருப்பேனா? நீ உனக்கு வேண்டிய உறவை நினைத்து அழுது கொண்டிருக்கின்றாய். ஐயோ, நான் என்ன செய்ய போகிறேன், ஏது செய்ய போகிறேன், அவர் என்னை விட்டு பிரிந்து சென்று விட்டாரே என்றெல்லாம் யோசிக்கும் தருணத்திலே அவர் உனக்கே உனக்கானவர்தான். உனக்கான விஷயத்தில் நிலையான சந்தோஷத்தை தரப்போகிறார். நிச்சயமாக இந்த புரிதல் உன் வாழ்க்கை முழுவதும் உனக்கு துணையாகத்தான் வரப்போகிறது என்பதை சொல்வதற்காகத்தான் இந்த வராகி என்னை இப்பொழுது உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன் மனதில் பட்ட காயம் எனக்கு தெரியாமல் இல்லை. என் பிள்ளைகள் அழுது புலம்பிக் கொண்டு இருக்கும் போது நான் அறியாமல் அதை விட்டு விடுவேனா என எதிர்கொண்ட காரியத்தை, எதிர்கொண்ட விஷயத்தை எப்படி நடத்துவது என்று தெரியாமல், விடை தெரியாமல் கண் முழித்து கண் விழி பிதுங்கி காத்து கொண்டிருக்கின்றாய். இதோ நான் உன்னை தேடி வந்து விட்டேன். என் பிள்ளைகள் என்னை அழைப்பதற்கு முன்பாகவே உன் கஷ்டத்தை பார்த்து, உன் காயத்தை பார்த்து இனியும் என் பிள்ளைகளை காக்க வைக்க கூடாது என்பதை அறிந்து கொண்டு உன்னை காண நான் ஓடோடி வந்திருக்கின்றேன். எந்த மாற்றம் உன் வாழ்க்கையை மாற்றப் போகிறது என்று மற்றவர்கள் பார்த்து கொண்டு இருக்கும் போது அவர்களை அண்ணாந்து பார்க்கும் அளவிற்குத்தான் உன் வாழ்க்கையை நான் அங்கு சந்தோஷத்தின் உச்சிக்கே அழைத்துச் செல்ல போகிறேன். சோதனையை இதற்கு மேல் தாங்க முடியாது தாயே என்று என்னிடம் அழுது கொண்டு இருக்கும் என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய விஷயத்தை நான் எளிதாக முடித்து கொடுக்கப் போகிறேன் என்பதை மட்டும் நீ பொறுத்திருந்து பார். காயத்தினை பார்த்து பார்த்து நீ தவித்து கொண்டு இருக்காதே. உன் காயங்கள் எல்லாம் இங்கு காணாமல் போக போகும் தருணத்தை இந்த வாராகி என்னை நான் உனக்கு விதித்திருக்கும் பொழுது நீ எதற்கும் எதை நினைத்தும் மனதில் பட்டதை பட்டபடியே அங்கு வைத்து கொண்டு இருந்தால் உன் மனம் அங்கு மீள முடியாத துயரத்தை தான் அடைந்து கொண்டிருக்கும். என் பிள்ளையே, தோல்வியை தாண்டி வெற்றி பெறும் நிலைக்கு நீ வந்து விடு. தோல்வியை தாண்டி வெற்றி கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் துளிர்த்து எழு. உன் புதிய விடியலை நான் தருவதற்கு, உன் தாய் தருவதற்கு இருக்கும் பொழுது எனக்கானது நடக்குமோ நடக்காதோ என்றெல்லாம் யோசிக்காதே. நடக்கும் என்ற நம்பிக்கையில் என்னை வழிவந்து கொண்டே இரு.
ஆன பாதையை பற்றி நீ மனம் கலங்கி கொண்டு இருக்காதே. என்னவாகுமோ ஏது ஆகுமோ என்று நினைக்காதே. என்ன ஆனாலும் சரி, ஏதுவானாலும் சரி, ஒவ்வொரு சூழ்நிலையிலும் கடந்து வருவது தானே வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை முழுமையாக நீ கரம் பற்றிக்கொள். உனக்கு நான் தருவது சோதனை என்று நினைத்து கொள்ளாதே. இந்த சோதனையின் மனப்பக்குவத்தை ஏற்றுக்கொள்ள நீ தயாராக இரு. என் பிள்ளையே, இந்த மனப்பக்குவமானது உன்னை வெற்றியின் பயணத்திற்குத்தான் அழைத்துச் செல்லப் போகிறது. இங்கே யார் சொல்லி என்ன நடக்கப் போகிறது? முடியாது என்று சொன்னாலும் முடிவு உன்னதாக இருக்க போகும்போது அந்த வைராக்கியத்தில் விடாப்புடியாக இருந்தாலே போதும், நிச்சயமாக நீ வெற்றி பெறுவாய். உனக்குள் இருந்து நான் உன்னை வழிநடத்தி கொண்டு இருக்கும்போது, நீ நினைத்த காரியத்தை நடத்தி கொண்டு இருக்கும்போது, இனி மற்றதுக்கெல்லாம் பார்த்து நீ பயப்பட்டு கொண்டு இருக்காதே. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, கவலைப்பட இங்கு உனக்கு நேரமும் இல்லாதபடித்தான் நான் வைக்கப் போகிறேன். ஏனென்றால் இனி வரும் காலங்களில் மகிழ்ச்சியும் சந்தோஷம் மட்டுமல்லவா உன்னை ஆட்கொள்ளப் போகிறது. அவர் அப்படி இவர் இப்படி என்று மற்றவர்கள் நினைத்து கண்காணித்து கொண்டு இருப்பதை விட உன் வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டு இருக்கிறது என்பதை மட்டும் தெளிவாக்கிக்கொள். உனக்கான தருணத்தை தருவது இந்த தாய் வராகியாக இருக்கும்போது எதற்காக தங்க பிள்ளையே உன் மனம் வருத்தம் அடைந்து கொண்டிருக்கின்றாய்? நீ கண் கலங்கி கொண்டிருந்த விஷயத்திற்கும் நீ கவலைப்பட்ட தருணத்திற்கும் உனக்கு விடையாக தருவதற்குத்தான் இந்த தாய் வந்து கொண்டு இருக்கின்றேன். இனி நல்லதை உனக்கு நான் நடத்தி தருவேன். நீதான் அங்கு வெற்றி வாகை சூடப் போகிறாய். ஓம் வராகி தாயே போற்றி.